ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. நீ முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்படுவாய். ஒரு நாள், அந்த நாளில் நீ உனது கண்கள் கலங்கி, அம்மா நான் வேண்டியதெல்லாம் தந்துவிட்டாயே என்று ஆனந்தத்தில் என் முன் நிற்பாய். நாளை சிவன் ராத்திரி, மிகவும் சக்தி வாய்ந்த நாள். இறை சக்தி அதன் உச்சத்தில் இருக்கும் நாள். நீ என்ன கேட்கிறாயோ அதை மறுக்காமல் கொடுக்கக்கூடிய நாள். நீ இவ்வளவு நாள் என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டு வந்ததை நான் உனக்கு வழங்கப் போகும் நாள். தங்கமே, பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்னுடைய ஆசீர்வாதமும் அன்பும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. நீ உன்னை பற்றி அதிகமாக கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். பதில்களை கூற அம்மா தயாராகிவிட்டேன். உனது கேள்விக்கான பதில்கள் இனி விரைவில் உனக்கு கிடைக்கும். உன்னோடு நான் என்றும் இருப்பதை சில சமயங்களில் மறந்து விடுகிறாய். தங்கமே, உனது அருகிலேயே நான் உன்னுடன் எப்பொழுதும் நீக்கமற நிறைந்திருக்கிறேன். காலத்தின் கட்டாயத்தால் நான் உனது அம்மாவாக, நீ என் பிள்ளையாக அமைந்தது பாக்கியம். உன்னை என் பிள்ளையாக நான் முழுவதும் ஏற்றுக்கொண்டு விட்டேன். உனது தேவைகளை பூர்த்தி செய்யவே இப்பொழுது அனைத்தையும் தயார் நிலையில் வைத்துள்ளேன். நாளைய சிவராத்திரியில் உனக்கு பிடித்த மாதிரி உன்னால் முடிந்ததை தெய்வ சக்திக்கு செய். பூஜையாக, மரியாதையாக, அன்பாக, காணிக்கையாக செய். அத்துணை விஷயங்களும் உனக்கு திரும்ப கிடைக்கும். எதை நீ எண்ணினாயோ, எதை நீ கேட்டாயோ, எதை நீ ஆசைப்பட்டாயோ அத்துணையும் உன் கையில் வந்து சேரும். உனக்கான அனைத்தும் அம்மாவாக அப்பாவாக உன்னை நான் என் கண்ணுக்குள் வைத்து காத்து அனைத்தையும் செய்திடுவேன். நீ தினந்தோறும் என்னை கவனிக்கிறாய். நான் உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு தினமும் உன்னை வழிநடத்துகின்றேன். நீ இருக்கும் நிலை அம்மாவிற்கு முழுவதுமாக தெரியும். அந்த நிலையிலிருந்து எப்பொழுது மாற்றம் வரும் என்று கவலைப்படாதே. மாறுதல் எல்லாம் உடனடியாக நிகழாது. அதற்கான காலம் வரும்பொழுது நிச்சயம் நிகழும்.
தாமதமானாலும் தப்பாமல் நிகழும். நிதானமாக நடக்கும் மாற்றங்கள் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும். அவசர கதியில் நடக்கும் மாற்றங்கள் தற்காலிகமானது. அம்மா உனக்கு நிரந்தரமான ஒரு நிம்மதியை கொடுப்பதற்காக எல்லாவற்றையும் தயாராக்கிவிட்டேன். நாளைய தினம் இந்த சிவராத்திரியில் அந்த தெய்வ சக்தியின் உச்ச நிலையில் இருக்கும் பொழுது அனைத்தும் உன்னை வந்து சேரும். நம்பிக்கையோடு பூஜைகளை செய். அம்மன் ஆலயம் அல்லது அப்பனின் ஆலயம் அருகில் இருப்பதற்கு சென்று வழிபாடு செய். அனைத்தும் உன்னை தேடி வரும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.